தலைப்புச் செய்திகள். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் நிபுணர்களுக்கு உதவ புதிய அரபு மொழி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வளைகுடா நாடாளுமன்றங்களின் பேச்சாளர்கள் கூட்டத்தில் வளைகுடா கூட்டுறவு கவுன்சிலின் பொதுச் செயலாளர் பங்கேற்றார். சவுதி அரேபியாவின் வடக்கு பாலைவனங்களில் ஹசா செடி செழிப்பான வளர்ச்சி. சவுதி அரேபியா 5969 பாரம்பரிய கட்டிட தளங்களை தேசிய பதிவேட்டில் சேர்த்துள்ளது. சவுதி அரச காப்பகத்தில் கடுமையான நுழைவு மற்றும் சுற்றுலா விதிகள் அமல். விரிவான செய்திகள். கிங் சல்மான் குளோபல் அரபு அகாடமி ரியாத் இரண்டாவது சுகாதார குழுவுடன் இணைந்து அரபு மொழி பேசாத மருத்துவர்கள் செவிலியர்களுக்காக 2 மாத அரபு மொழி பயிற்சி திட்டத்தின் மூன்றாவது பதிப்பை தொடங்கியுள்ளது. நடைமுறை தொடர்பு திறனை மேம்படுத்தும் இத்திட்டம் கிளாசிக்கல் மற்றும் பேச்சு அரபியுடன் கலாச்சார நடவடிக்கைகளையும் உள்ளடக்கியுள்ளது. இந்த திட்டம் சுகாதார நிபுணர்களின் செயல்திறனை மேம்படுத்த நிஜ உலக சூழல்களுக்கு ஏற்ப நெகிழ்வாக வடிவமைக்கப்பட்டது. 2024 முதல் ரியாதில் 4 சுகாதார மையங்களில் 150க்கும் மேற்பட்ட நிபுணர்கள் பயனடைந்தனர். ஏப்ரலில் முடிந்த இரண்டாவது பதிப்பில் 52 பேர் பங்கேற்றனர். அபுதாபியில் நடைபெற்ற GCC நாடுகளின் நாடாளுமன்ற பேச்சாளர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் ஜாசம் அல் புதைவி மற்றும் ஐரோப்பிய நாடாளுமன்ற தலைவர் ராபர்டா மெட்சோலா பங்கேற்றனர். வளைகுடா மற்றும் ஐரோப்பிய நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான உறவை ஒழுங்குபடுத்த நிலையான நெறிமுறை அவசியம் என அல் புதைவி வலியுறுத்தினார். வளைகுடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் வளர்ந்து வரும் தருணத்தில் இந்த சந்திப்பு முக்கியமானது என GCC பொதுச் செயலாளர் ஜாசம் அல் புதைவி தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவின் வடக்கு எல்லை மாகாணத்தில் கடுமையான பாலைவன சூழ்நிலைக்கு போதுமான பூர்வீக தாவரங்களில் டுக்ரோசியா அனதிஃபோலியா என அழைக்கப்படும் ஹசா தாவரம் முக்கியமானதாகும். அரேபிய தீபகற்பம், லெவன்ட், ஈரான், ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட இந்த தாவரம் வறட்சி மற்றும் உப்புத்தன்மையையும் தாங்கி கடின சூழலிலும் வளரக்கூடியதாக சவுதி பிரஸ் ஏஜென்சி தெரிவித்துள்ளது. 35 சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும் ஹசா தாவரம் அதன் இனிமையான வாசனை மற்றும் நீளமான சாம்பல் பச்சை இலைகளை கொண்டது. பூக்கும் பருவத்தில் ஒவ்வொரு தண்டிலும் 12 முதல் 18 வெளிர் மஞ்சள் பூக்கள் காணப்படும். ரெசடா ஆல்பா, லெவண்டர் உள்ளிட்ட தாவரங்களுடன் இது சவுதியின் வடக்கு எல்லை பகுதியில் இயற்கையாக வளரும் முக்கிய தாவரமாகும். பாரம்பரிய ஆணையம் ஆசிர், காசிம், பஹா உள்ளிட்ட மாகாணங்களில் 5969 புதிய கட்டிடக்கலை பாரம்பரிய தளங்களை தேசிய பதிவேட்டில் சேர்த்துள்ளது. இதன் மூலம் மொத்த பதிவு எண்ணிக்கை 34,171 உயர்ந்துள்ளது. இந்த தளங்கள் சவுதி கட்டிடக்கலையின் மரபுகளின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கின்றன.
ஆக்கிரமிப்பும் புறக்கணிப்பும் இல்லாமல் பாரம்பரிய தளங்களை பாதுகாப்பது மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு அவற்றின் பாதுகாப்பை உறுதி செய்வதே இந்த முயற்சியின் நோக்கம் என சவுதி பத்திரிகை நிறுவனம் தெரிவித்துள்ளது. புதிய தளங்கள் டிஜிட்டல் வரைபடங்களில் இணைக்கப்படுகின்றன. விரிவான ஆவணங்கள் மற்றும் புகைப்பட காப்பகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. குடிமக்கள் மற்றும் ஆர்வலர்கள் நகர்ப்புற பாரம்பரிய தளங்கள் தொடர்பாக அறிக்கையிடல், தளம், எக்ஸ் கணக்கு மற்றும் கிளைகள் மூலம் புகார் அளிக்க ஆணையம் ஊக்குவித்துள்ளது. அல் சுமன் மற்றும் அல் தஹனா பகுதிகளுக்கான நுழைவு மற்றும் சுற்றுலா விதிகளை மன்னர் அப்துல் அசீஸ் ராயல் ரிசர்வ் மேம்பாட்டு ஆணையம் புதுப்பித்துள்ளது. சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்புடன் சுற்றுலாவை ஊக்குவிக்க இந்த புதுப்பிப்புகள் செய்யப்பட்டுள்ளன. பார்வையாளர்கள் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் அதிகார வலைதளத்தில் குறைந்தது 2 நாட்களுக்கு முன்பு முன்பதிவு அவசியம் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேட்டையாடல், மரம் வெட்டல், குப்பை வீச்சு, தீ வைத்தல் உள்ளிட்ட செயல்கள் மீதான தடைகளை மன்னர் அப்துல் அசீஸ் ராயல் ரிசர்வ் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. காப்பகத்திற்குள் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் முன்பதிவு தேவையிலிருந்து விலக்கப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் சுற்றுச்சூழல் மீட்சி மற்றும் பசுமை வளத்தை ஊக்குவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.96. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.09. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 86.09. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 300.35. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.16 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 386 ரியால்கள், ஒரு பவுன் 3088 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9155 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 73,240க்கும் விற்கப்படுகிறது.